Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இந்த கிழமை எந்த கடைக்கு என்ன வந்திருக்கு, என்னென்ன இருக்குன்னு சொல்லி தான் வீடியோ காய்க்க போகிறேன். அத்தோட வெம்பிலியை சுற்றி வெம்பிலி ரவுண்டில் உள்ள இடங்களில் ஆண்டாவது வீடு வாடகைக்கு இருந்தால் அல்லது ரூம் வாடகைக்கு இருந்தால் சொல்லுங்க. வீடும் வேணும், ரூமும் வேணும், அதே மாதிரி வீடும் வேணும். நிறைய தமிழ் படிகள் எங்களை படிகள் ரூமுகள் கட்டுருக்குறாங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் இதுவும் வீடும் கட்டுருக்கணும். உங்களுடைய ஆட்டோ இருந்தால் என்ன தொடர்பு பண்ணீங்கன்னா கனெக்ட் பண்ணி விடுவேன். கடைக்குள்ள இதை ரெண்டு வீடியோ ஆட் பண்ணி விடுறேன். அந்த ஒரு மரை ஒன்று கொண்டு வந்து வச்சுக்கிறேன். அந்த மரம் வந்து 140 கிலோ, 140 கிலோ மரை. அதே போல் இந்த காட்டு பண்டி ஒன்று வந்திருக்கு, ஸ்பெஷல் பண்டி ஒன்று. அதையும் இந்த வீடியோவில் ஆட் பண்ணி விடுறேன். கேமரா தம்பி அதே மாதிரி ஆட் பண்ணி விடுங்க.
It look nice in the skin.
இதுதான் எங்கட கடைன்ற ஊராடு. பாருங்கோ எப்படி குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி. இது ஆடு எடுக்கிற இடத்துல வந்து நின்று எடுத்துக்கிறேன். இப்போ எங்களோட வீடியோவில் ஆட் பண்ணி விட்றேன். அதுக்காக தான் எங்களோட கூல் ரூம், சின்ன கூல் ரூம் அப்படி கொண்டு வந்து வச்சு எடுக்க இயலாது. அப்போ ஆடு எடுக்கிற இடத்துலையே துல்லியமாக தெளிவாக எடுத்து காட்டுறேன். பாருங்கோ எப்படி சதையாகவும் எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ சதைப்பிடிப்பாகவும் எவ்வளவு திறமான கொழுப்புகள் இல்லாமல் நீட்டாக தாரதுக்கான காரணம் என்ன, எடுக்கிறதுக்கான காரணம் என்னென்னா நீங்களும் பார்க்கணும். எங்கே இருந்து ஆடு வருது, எப்படியான ஆடெல்லாம் நாங்கள் தாரம்ன்றதை நீங்கள் பார்க்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவில் இதை ஆட் பண்ணி விட்றேன். வீடியோக்குள்ளே பாருங்க எப்படி திறமான ஆடு ரெண்டு. சதையின் கலரை பாருங்கள் தெரியும். சதை பிடிப்பை பாருங்கள், இவ்வளவு துல்லியமாக சூப்பராக இருக்குன்ட்டு பாருங்கள். பாருங்க எவ்வளவு திறமான ஆடுன்ட்டு பாருங்கள். மற்றது கடைகளில் மான், மர, முயல், சிவரொட்டி. சிவரொட்டி தான் மெயினாக சிவரொட்டி இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. சிவரொட்டி இந்த பலன் வந்து தெரியும். இந்த பாம்பு பீச்சில் எங்கட தம்பியை கேட்டால் சொல்லுவான். ஏடா சிவரொட்டி என்ன வாங்க வந்த நீ?
பண்டி.
எந்த பண்டி?
காட்டு பண்டி.
ஓகே. இது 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 ரெண்டு விதமான பண்டி இருக்குது. இது வந்து ஸ்பெஷல் பண்டி. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. வந்து வாங்க, நேராக வாங்கோ. இது இந்த பவர் தெரியும். பழமையாக நாங்கள் விற்கிற பண்டியும் இருக்குது. அது என்னென்னு சொல்கிறது, இங்கிலீஷில் சொல்கிறாங்க வைல்ட் போர்க். நாங்கள் நார்மலாக விற்கிறது வைல்ட் போர்க். இது வந்து வைல்ட் பிக்குன்றாங்க. வைல்ட் பிக் அல்லது வைல்ட் போர்ன்றாங்க. எங்களுக்கு நார்மலாகவே ஒரே ஒன்று தான் காட்டு பண்டி. இங்கே ரெண்டு வகையான பண்டி நாங்கள் விற்கிறது wild boar, sorry wild pork. இப்போ வந்துக்கிறது வைல்ட் பிக். ஆனால் பட் இது விலை கூட. அதே மாதிரி என்னென்ன ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன்.
வெட்டின ஒரு துண்டில் பாருங்க, இதை காட்டையா, இதை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அந்த என்ன சொல்கிறது, முடியின்ற வேர் இருக்கும். அந்த வயல் பிக்கில் வந்து முடியின்ற வேர் இருக்கும். அப்படி நல்லா கொழுப்பு பண்ணி சமைச்சு சாப்பிட்டா இங்கிருதமாக இருக்கும். மற்றது வேறு என்ன, முயல் இருக்குது, முட்டைக்கோழி வந்திருக்கு. மெயினாக முட்டைக்கோழி உள்ளுக்கு கொண்ட காட்டுங்க, அதே மாதிரி உள்ளுக்கு காட்டுங்க. வீடியோவை கதைச்சு கணக்கு எடுக்காமல் சின்னதாக போட்டால் தான் படிக்கலாம். வீடியோவை பார்க்குறாங்க விரும்பி, பெருசாக போட்டால் வந்து பேசுகிறாங்க. வண்டி மர எல்லாமே இருக்குது. ஆடு ஸ்டோக் அந்த மாதிரி வந்திருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணுங்க. இந்த ரெண்டு வீடியோவை நான் அட் பண்ணுவேன். அந்த மான்மரை அங்கே எடுக்கிற இடத்துல, மான்மரை பண்டி எடுக்கிற இடத்துல, மான்மரை பண்டி எடுக்கிற இடத்துல ரெண்டு வீடியோ எடுத்து கொண்டு வந்து நான் அதை இந்த வீடியோவில் ஆட் பண்ணி விட்றேன். அப்போ ராஜா உண்மையை சொல்லு, போய் சொல்லாத, ராம காய்க்கிறான்னு சொல்லாத. இங்கே தொடர்ச்சியாக வந்து வாங்குறானே ராஜி, என்ன உண்ட ஒப்பீனியனை சொல்லேன்.
ஓ
வீடியோவில் பார்க்குறாங்க ஒப்பீனியன் சொல்லு.
நல்ல தரமான இறைச்சி, நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஆ இல்லை எனக்காக நடிக்க போய் சொல்லாத.
உங்களை நான் நம்பிக்கை.
அவனை கேட்டால் என்ன பிள்ளையா தான் சொல்லுவான், நீ சொல்லு.
அவன் உண்மையை போய் சொல்ல நம்பிக்கை.
ஆ அவன் பிள்ளையா தான் சொல்லுவான்.
உண்மை தானே காய்க்கும்.
அப்போ சொல்லு, உண்மையை சொல்லு. அப்போ என்னை பற்றி உண்மையை சொல்லு.
Keddije Kili உண்மையை சொல்லுங்க எல்லாரும்.
இந்த கடையை பற்றி சொல்லு உண்மையை.
நல்ல பண்டி.
ஆ நல்ல பண்டினா என்ன பார்த்து சொல்கிறேன்?
அடிக்கடி வாரனால தெரியும்.
நல்ல பண்டியன்ட்டு. ஆ நல்ல பண்டின்னு என்ன பார்த்து சொல்கிறேன்?
உங்களே பார்க்க அப்படித்தான் இருக்கு.
ஆ ஓகே, நானும் ஒரு நல்ல பண்டி.
அந்த காட்டு பண்டில நீங்க நல்ல பண்டியா இருக்கீங்க.
ஓ காட்டை பண்டினா நல்ல வண்டியா?
பல கொளுத்த வண்டி.
கொளுத்த நல்ல கொளுத்த பண்டி, நெய் பண்டி. ஓகே, நானும் ஒரு நல்ல கொளுத்த நெய் பண்டி.
நைப்பண்டி
அதையும் வாங்குறதுக்கு தான் நிற்கிறான்.
வடி வச்சாலும் பிடிக்காது.
படி வச்சாலும் படி படி விழாது, சல்லையில் புறத்துடும்,
பொறுத்து
அது
கொழுப்புல ரீரும். மற்றது நார்மலாக சிவரொட்டி மான்மரை எல்லாமே இருக்குது. அந்த மெமரி போனதால் திருப்பி எடுக்கிறது. நம்ம என்ன சொன்னீங்க சொல்லுங்க?
இந்த பண்டி நல்லா அடிக்க அடிக்கடி வந்து வேண்ட மாட்டேன்.
ஓ இல்லை வேறு என்ன வேறு சொன்னியா சொல்லி?
வேற என்ன தானே
ஓ இவர் என்ன சொல்கிறாருண்டா, இந்த வீடியோ பார்க்குற பொம்பளை பிள்ளை எல்லாரும் தண்டை ஃபோன் நம்பரை கேட்டால் கொடுத்து விடட்டாவாம்.
அந்த டீலிங் எது வைக்கிறது?
ஆளை பார்த்து வையுங்கோ. யாரும் பொம்பளை பிள்ளைகள் இவரை பிடிச்சிருந்தா நீங்கள் நம்பர் வேணும்னா அந்த எல்லாம் என்ன அப்படிதானே?
இல்லை
அதே மாதிரி இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் இவற்றை அம்மா அப்பா மாமா மாமி யாராவது தெரிஞ்சால் அவைக்கும் இந்த வீடியோ அனுப்புங்க. பொடியன் ஃபோன் நம்பர் கேட்குறான், வயசுக்கு வந்துட்டான், கல்யாணத்தை கட்டி வைக்கும் கொண்டு அர்த்தம். அப்படிதானே?
சி இப்போ சின்ன வயசு என்ன
கல்யாண ஆசை வந்துட்டு பிள்ளைக்கு, ஆ
குழந்தை
குழந்தை.
குழந்தை.
பட் நம்பர் கேட்குறான், நேரம் காட்சிக்கு நம்பர் தன்னை நம்பருக்கு.
அவரு குழந்தை வேணுமா அவனு?
ஆ ஓ அப்படி தான் நிற்கிறார் அவர், அப்படி தான் நிற்கிறார். எனிவே கதைச்சி வீடியோவுக்கு இல்லை.
கஷ்டப்பட்டு
இந்த லோக்கலில் எங்கிட்ட வீடியோ பார்க்குற நீங்கள் வீடுகள் ரெண்டுக்கு இருந்தால் சொல்லுங்கள், ரூமுகள் ரெண்டுக்கு இருந்தால் சொல்லுங்க. கணக்க தமிழ் படிகள் எங்களை படிகள் நல்ல நல்ல படிகள்லாம் இருக்கிறாங்க ரூம் இல்லாமல். அதே மாதிரி ரூமுகளில் ரெண்டுக்கு ஆக்களை வச்சுக்கிற நீங்கள் ஆக்களை ஒழுப்பேக்க தயவு செய்து வடிவாக சொல்லி ஒரு கொஞ்ச நாளை 2 நாளை 2-3 மாதத்துக்கு முதல் சொல்லி, 2-3 மாதம் சொல்லாட்டி ஒரு மாதத்துக்கு முதலாக சொல்லி ஒழுப்புங்கோ. பாவம் அந்த ரோட்டில் நின்று கஷ்டப்படுறாங்க. இது பொதுவான ஒரு விஷயம். வேறு என்ன, உனக்கு பொம்பளை பிள்ளைகள் ஃபோன் அடிக்கிற கூட தானையா விளங்குது. இந்த பழக்க வழக்கம் வரும்.
என்ன என்ன
நான் போனதுக்கு காட்டினா பார்த்தியா ஆளை ஆளை வாட்டியாக சூம் பண்ணி காட்டு. ஆளை ஆளை சூம் பண்ணி காட்டு. ஒட்டு பொம்பளை பிள்ளைகளும் ஆளை காய்க்கிறாங்க. அவன் கண்ண பொம்பளை பிள்ளையோட ஃபோன் கேட்குறான். கதைச்சி வீடியோ எடுக்க இல்லை. இப்போ இந்த இந்த கேட்டிய கிளியை வந்து உங்களை சொல்லி பழக போகிறாங்களாம். அவங்களா சொல்லுங்கடா சொல்லுங்கடா சொல்லுங்கடா. என்னடா அப்புறம் வைக்க போகிறீங்க வைக்க போகிறீங்க?
இல்லை.
நீ சடனாக காது இப்படி.
நீங்கள் ஸ்டார்ட் பண்ண, நான் முடிச்சு விட்றேன்.
ஆ நான் சொல்லணுமா? ஆ Keddije Kili
இதுவும் ஒரு காதை என்று.
இதுவும் ஒரு கதை.
இதுவும் ஒரு கதையண்டு. ஓகே, நன்றி.